السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: إياكم والحسد، فأن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் நாடியவர்களுக்கு பலவிதமான தனிச்சிறப்புகளை வழங்குகிறான். அதிலேயும் அதிமுக்கியமாக தான் யாரை தேர்ந்தெடுக்கிறானோ அவர்களுக்கு நற்குணங்களையும் கொடுக்கிறான். ஆனால் அந்த கொடுக்கப்பட்ட நற்குணங்களை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுவதை நாம் பார்க்க முடியும். அதே போல ஒரு சில விஷயங்கள் அவைகளை நாம் பார்த்து நாமும் பொறாமைப்படுபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதில் அதிமுக்கியமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே இப்படி பேசுவான்: அம் யஹ்சுதூன அன்னாஸ அலா மா ஆத்தாஹும் அல்லாஹு மின் ஃபத்லிஹி. நாம் பேருதவி செய்த மனிதர்களை பார்த்து பொறாமைப்படுகிறீர்களா என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு இடத்திலே ஒரு கேள்வியை தொடுப்பார். இதற்கு விளக்கம் எழுதக்கூடிய தப்சீர் விரிவுரையாளர்கள், வேதக்காரர்கள் பனி இஸ்ரவேலர்கள் தான், அந்த யூதர்கள் தான் அண்ணல் நபி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே பொறாமை கொள்வதை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை கண்டித்து இந்த வசனத்திலே எடுத்து எம்புகிறான் என்று முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் எழுதுவார்கள். கணித்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதரை புனிதராக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அல்லாஹ் நபித்துவத்தை வழங்குகிறான், நபித்துவ ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறான். இதை பொறுத்து கொள்ள முடியாத யூதர்கள், இஸ்ரவேலர்கள் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த ஈமானியர்கள் மீதும் கடுமையான கோபமும் பொறாமையும் கொள்ளுகிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே தன்னுடைய அடியார்களுக்கு சொல்ல வருகிறான். இந்த பொல்லாத பொறாமை என்பதை விட்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர் ஆட்சிக்கு வந்தார்னா நமக்கு எதுவும் கிடைக்காது, இவர் ஆட்சிக்கு வந்தார்னா நமக்கு எதுவும் கிடைக்காது, அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு ஏதாவது பங்கு தருவார்களா, அல்லது அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு ஏதாவது உதவிகள் செய்வார்களா, அவர்கள் வந்தால் நன்றாக இருக்குமே, இவர்கள் வந்தால் நன்றாக இருக்குமே என்பதாகவெல்லாம் நாம் நம்மவர்களுக்கு மத்தியிலே பேசிக் கொண்டிருந்தாலும் இத்தகைய ஆட்சியை, அதிகாரத்தை அடைய நினைக்கக்கூடிய மற்றவர்கள் மீது பொல்லாத பொறாமை கொண்ட ஒரு சிலர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த உலகத்தினுடைய பேராசை கொண்ட பொல்லாத பொறாமைக்கு உரியவர்கள்தான். அத்தகையவர்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது பேரருளால் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை அல்லாஹ் கொடுத்தார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் பரவ தொடங்குகிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பெரும் செல்வாக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான் நாடியவர்களுக்கு அந்த பேரருளை வழங்குகிறான். அத்தகையவர்களை கண்டு பொறாமை கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டாம். அப்படி யார் பொறாமை கொள்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கக்கூடிய கேள்வி இந்த வசனத்திலே இருக்கிறார். கேள்வியை கேட்டுவிட்டு அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஏன் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த நபித்துவத்தை கொடுத்ததினால் யூதர்களே, பனீ இஸ்ரவேலர்களே ஏன் பொறாமைப்படுகிறீர்கள்? இதற்கு முன்பு கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து நாம் வேதத்தையும் நுண்ணறிவையும் ஞானங்களையும் வழங்கினோம். அதே போல மாபெரும் அரசாட்சியை நாம் அவர்களுக்கு வழங்கினோம். நபீனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதே போல நபியினா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், நபியினா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்றவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்களாக எப்படி அவர்களுக்கு நாம் ஆட்சியை கொடுத்தோமோ அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியிலே வந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தானே நாம் இந்த நபித்துவத்தை கொடுத்திருக்கிறோம் என்பதாக, அவர்களுக்கு தாமே நாம் பேரருளை இறக்கியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலே சொல்லி காண்பித்து விட்டு, யூதர்களே நீங்கள் ஏன் பொறாமை கொள்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறார். இந்த பொறாமை என்று சொல்லக்கூடிய பெரும் நோய் எந்த அளவிற்கு நம்மை பாதிக்கும், எந்த விதமான பிரயோஜனமும் நமக்கு கிடைக்காது. அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஈயாக்கும் அல் ஹசத், உங்களுக்கு நான் பொறாமையை பற்றி நான் எச்சரிக்கிறேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், பொறாமை படுவதை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கிறேன். அன்னல் ஹசத, பொறாமை என்று சொன்னால் அது என்ன தெரியுமா? யஅகுலுல் ஹசனாத், உங்களுடைய நன்மைகளை எல்லாம் அது தின்றுவிடும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், யஅகுலுல் ஹசனாத், நீங்கள் செய்திருக்கக்கூடிய நன்மையான அமல்கள் அனைத்தையுமே இந்த பொறாமை என்பது தின்றுவிடும். கமா தஅக்குலுன் நார் வல் ஹதப், விறகுகளை எப்படி நெருப்புகள் தின்று விடுமோ, நெருப்புகள் எப்படி விறகுகளை அழித்து விடுமோ, அதுபோல இந்த பொறாமை என்பது உங்களுடைய நல்ல அமல்களை எல்லாம் நன்மைகளை எல்லாம் அழித்து விடும் என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எந்த அளவிற்கு தஹலிக்குல் தீன், மார்க்கத்தையே அழித்துவிடும். தஹலிக் என்று சொன்னால் முடியை முழுவதுமாக இறக்குவதற்கு, மொட்டை அடிப்பதற்கு செல்லப்படும். எந்தவித முடியும் இல்லாமல் எப்படி தலையை நாம் இறக்கினால் மொட்டையாக இருக்குமோ அதுபோல மார்க்கம் முழுவதிலிருந்தும் நீங்கள் நீங்கி விடுவீர்கள் என்பதை அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறாமை என்று சொல்லக்கூடிய பொல்லாத காரியத்தை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். இந்த பொறாமை என்று சொன்னால் என்ன? அடுத்தவர்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் அவரை விட்டு நீங்கிவிட வேண்டும் என்பதாக எண்ணக்கூடிய எண்ணத்திற்கு தான் பொறாமை என்பதாக சொல்வார்கள். அடுத்தவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வம் இல்லாமல் ஆகிவிட வேண்டும் என்பதாக ஒரு மனிதன் ஆசைப்படுகின்றான் என்று சொன்னால் அதுதான் பொறாமை என்பது. இத்தகைய இந்த பொறாமையை விட்டும் நாம் நிச்சயமாக தவிர்ந்திருக்க வேண்டும். இந்த பொறாமை என்று சொல்லக்கூடிய நோயிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த பொல்லாத பொறாமையிலிருந்து நீங்கள் தூரமாக இருங்கள் என்பதாக நமக்கு எப்பொழுதுமே உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார்.
அது மாத்திரமல்ல, இந்த பொறாமையிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுமாறும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனின் மூலமாகவும் நமக்கு சொல்லித் தருவார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், 5 எண்ணங்கள் இருக்கிறது. இந்த 5 எண்ணங்களிலிருந்து நீங்கள் உங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அருமைநாயகம் சொன்னார்கள், முதலாவதாக தவறான எண்ணங்களை கொண்டு நாம் சொல்லக்கூடிய பொய், இந்த பொய்யிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், முதல் விஷயம். இரண்டாவதாக ஒட்டு கேட்பதை விட்டு நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவதாக வலா தஹாசது, பொறாமை கொள்வதை விட்டு நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக பகைமை கொள்வதை விட்டு உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக உறவை துண்டித்து வாழ்வதை விட்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் உண்மையான நல்லடியார்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஒருவருக்கு ஒருவர் மத்தியிலே சகோதரர்களாக இருங்கள் என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்தி புகாரி ஷரீஃபிலே நாம் பார்க்க முடியும். ஒரு ஹதீஸிலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்தினிடத்தில் இருந்த ஒரு நோய் உங்களுடைய உள்ளங்களிலே இருப்பதை நான் பார்க்கிறேன், அதிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது என்ன? அதுதான் போட்டி பொறாமை என்பது. போட்டி பொறாமை என்பது உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தினர்கள் அழிந்து போவதற்கும் ஒரு காரணமாக இருந்தது. அவருடைய உள்ளத்தில் இருந்த கெட்ட எண்ணம் அதுதான் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அத்தகைய அந்த பொறாமை கொள்வதை விட்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காரணம், அது இந்த மார்க்கத்தையே கலைத்துவிடும், உங்களை மார்க்கத்திலிருந்து வெளியேற்றிவிடும் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த பொறாமை என்பது ஒரு ஆபத்தான ஒரு குணம். நற்குணங்கள் நம்மிடமிருந்து வெளியேற்றப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என்று சொன்னால் அது பொறாமை என்கின்ற ஒரு காரணம் தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனது தூதர் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றக்கூடிய நல்லடியார்கள் சாலிஹீன்களும் உண்மையிலேயே அவர்கள் விரும்பக்கூடிய ஒன்று, ஒரு நன்மைக்குரிய விஷயம் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது இந்த பொறாமையை விட்டும் நாம் நம்மை பாதுகாக்கக்கூடிய குணம் தான். அதே அல்லாஹும் அவனது ரசூலும் அவர்களை பின்பற்றக்கூடிய சாலிஹீன்களும் உண்மையிலேயே அவர்கள் வெறுக்கின்றார்கள் என்று சொன்னால் பாவத்தை வெறுக்குகிறார்கள். அந்த பாவத்திலே மிக முக்கியமான தீய குணத்திலே ஒன்றுதான் இந்த முக்கியமானதும், அது மாத்திரமல்ல மிக ஆபத்தான ஒன்றும் இந்த பொறாமையுடைய குணம் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
பொறாமைக்காரர்கள் தானும் வாழ மாட்டாங்க, மற்றவர்களையும் வாழ விட மாட்டாங்க. இதுதான் பொறாமைக்காரர்களுடைய குணம். இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னதாக இந்த பொறாமையின் மூலமாக எப்பொழுதிருந்து வருகின்றது இந்த பொறாமை என்பது பாருங்கள். இந்த பொல்லாத பொறாமை என்பது இருக்கின்றது நம்மை எந்த அளவிற்கு அழிக்கும், எந்த அளவிற்கு தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்கிறது, இன்றும் நம் அளவிலேயும் எந்த அளவிற்கு அது ஊடுருவி கொண்டிருக்கின்றது என்பதை பாருங்கள். முதல் முதலாவதாக இந்த பொல்லாத பொறாமை என்பது உலகம் தோன்றுவதற்கு முன்னதாக நபியினா ஆதிபிதா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பொறாமை குணத்தோடு பார்த்த ஷைத்தான் முதல் முதலாவதாக அந்த பொறாமை குணம் என்பது பெரும் பாவம் என்பது முதல் முதலாவதாக இந்த இப்லீஸினுடைய சாபத்திற்கு முக்கிய காரணமாக ஆகிவிட்டார். இந்த துன்யாவிலே இப்லீஸினுடைய சாபம் இறங்குவதற்கு முக்கிய காரணம் என்ன? அந்த இப்லீஸ் ஆதிபிதா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது கொண்ட பொறாமை. இதுதான் முதல் முதலாவதாக நம்மிலே பொறாமை என்று சொல்லக்கூடிய இந்த பொல்லாத குணம் வெளிப்பட்டது. இரண்டாவதாக இந்த துன்யாவிலே படைக்கப்பட்ட பிறகு, உலகம் தோன்றிய பிறகு ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய இரண்டு மகன்கள் ஒருவருக்கொருவர் மத்தியிலே ஹாபீலுடைய குர்பானியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால், ஹாபீல் மீது உள்ள பொறாமையின் காரணத்தினால் காபில் என்பவர் ஹாபிலை கொலை செய்தார். இந்த கொலைக்கு ஒரு முக்கிய காரணமும் பொறாமைதான். பொறாமை என்று சொல்லக்கூடிய அந்த பொல்லாத குணம்தான் இரண்டாவதாக நம்மவர்களுக்கு மத்தியிலே பொறாமை குணம் தோன்றிக் கொண்டிருந்தது. அதே போல மூன்றாவதாக எழுத படிக்க தெரியாத ஒரு அனாதையான ஒரு நபர் நமக்கு எப்படி தலைவராக வர முடியும்? இதுவரை நம்முடைய இனத்திலிருந்தே வந்து கொண்டிருந்தார்கள் நபிமார்கள். இப்பொழுது திடீரென ஒரு அனாதையான எழுத படிக்க தெரியாத உண்மையான ஒரு நபி நமக்கு எப்படி நபியாக வர முடியும்? நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது என்கின்ற பொறாமை குணத்தினால் பனீ இஸ்ரவேலர்கள் யூதர்களுடைய பொறாமையினால் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கடும் கோபம் கொண்டவர்களாக அருமை நாயகத்தை எல்லா வகையிலேயும் அவர்கள் செல்லக்கூடிய வழியிலேயும் அவர்களுடைய வீட்டிலேயும் அவருடைய குடும்பத்தார்களிலேயும் அவர்கள் எங்குவெல்லாம் மார்க்கத்தை வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த கூட்டத்திலேயும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடல் அளவிலேயும் எந்த அளவிற்கு அவர்கள் யூதர்கள் பனீ இஸ்ரவேலர்கள் கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் இஸ்லாமிய வரலாற்றிலே பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பொறாமைதான்.
இந்த பொறாமைதான் இதுவரை வந்த நபிமார்கள் எல்லாம் பனீ இஸ்ரவேலர்கள் தானே வந்தார்கள். கடைசி நபி மாத்திரம் ஏன் அரபுலகத்திலிருந்து வந்தார் என்பதாக பொறாமை கொண்ட காரணத்தினால் அவர்கள் அருமை நாயகத்தை எந்த அளவிற்கு கல்லாலும் சொல்லாலும் இடையூறு தந்து கொண்டே இருந்தார்கள் என்பதை இஸ்லாமிய வரலாறு இந்த அளவிலேயும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் பொல்லாத பொறாமை என்பது. நான்காவதாக, இவர்களுக்கு மட்டும் என்ன, நம்முடைய தந்தைக்கு இவன் மீது மட்டும் என்ன அதிக பாசம், ஏனைய நாம் 11 நபர்கள் இருக்கிறோமே, நம் மீது அந்த பாசம் இல்லையே என்பதாக சகோதரர்களே சேர்ந்து நபியினா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கிணற்றுக்குள் தள்ளிவிட்டார்களே, இதுவும் ஒரு பொறாமையினுடைய காரணத்தினால் தான். இப்படி சத்திய நபியாக உத்தம நபியாக வந்த அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதாக தெரிந்தும் கூட யூதர்கள் பனீ இஸ்ரவேலர்கள் பொறாமை கொண்டார்களே, இது போன்ற பொல்லாத பொறாமையினுடைய குணம்தான் நம்மிடமிருந்து நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக எல்லா நேரங்களிலேயும் உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறது. பொறாமையினால் ஏற்பட்ட மிக பெரும் தீய விளைவுகள், பெரும் பெரும் பாவமான காரியங்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். பொறாமை என்பது மிக மிக மோசமான குணம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே சொல்லித் தருவார், நீங்க என்னிடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு தேட வேண்டுமா? அதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், ஜின்கள், கெட்ட ஜின்களை விட்டும் ஷைத்தான் இப்லீஸ்களிடமிருந்தும் நீங்கள் என்னிடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகிறார். கெட்ட மனிதர்களிடமிருந்து என்னிடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக சொல்லுகிறார். வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத், பொறாமைக்காரர்களுடைய பொறாமையிலிருந்தும் என்னிடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். அப்ப எவ்வளவு மோசமான பொல்லாத குணம் இந்த பொறாமை என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அருள்மறையிலே சொல்லித் தருகிறான். வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத், என்னிடத்திலே நீங்கள் பொறாமைக்காரர்களுடைய பொறாமையிலிருந்து என்னிடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகின்றான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மிடத்திலே இருக்கக்கூடாது, நாம் தூரமாக இருக்க வேண்டிய ஒரு குணம் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது இந்த பொல்லாத பொறாமைதான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சிலர்களுக்கு தான் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு ஒரு சில சிறப்புகளை கொடுப்பான். நாம் எல்லாம் எதை பார்த்தாலும் யாரிடத்திலே பார்த்தாலும் பொறாமை கொள்கிறோம், யாரிடத்தில் எதை பார்த்தாலும் பொறாமை கொள்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்தவர்களுக்கு கிடைத்து விட்டது என்பதிலே பொறாமை கொள்ளாத ஒரு விஷயம் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது மவுத்து மட்டும்தான்.
அடுத்தவருக்கு மௌத்து வந்துருச்சுன்னு வைங்களேன், எனக்கு வரலையே நம்ம என்னைக்காவது ஏங்கி இருக்கமா? கேட்டது கிடையாது. ஆனால் மற்றவர்களுக்கு வெறும் ஒரு ரூபாய் கீழே கிடந்து நம்ம கண்ணு முன்னால் அவர் எடுத்தார் என்று சொன்னால், ஆஹா அந்த ஒரு ரூபாய் நமக்கு கிடைத்திருக்க கூடாதா என்பதாக சில்லறைத்தனமான விஷயங்களுக்கு கூட நாம் மற்றவர்கள் மீது பொறாமை கொள்கிறோம். மற்றவர்களுடைய வசதி வாய்ப்புகளை பார்த்து பொறாமை கொள்கிறோம். மற்றவர்கள் உழைத்து முன்னேறி கொண்டு உயரத்திலே சென்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறோம். இவைகளெல்லாம் பொறாமை குணத்திலிருந்து நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எப்பொழுதுமே உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார். இந்த பொறாமை என்பது ஏன் ஏற்படுகின்றது என்று நாம் சிந்தித்தாலே நமக்கு தெரியும். மற்றவர்களுக்கு ஏதாவது செல்வம், செல்வாக்கு, மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு மதிப்பு மரியாதை கிடைத்து விட்டால் உடனே நாம் பொறாமைக்காரர்களாக மாறிவிடுகிறோம், பொறாமைக்காரர்களாக மாறிவிடுகிறோம். இந்த பொறாமை என்பது மற்றவர்களிடத்தில் இருக்கின்றது என்பதை நாம் தெரிய முடியுமா? தெரிய முடியாது. உள்ளத்திலே இருக்கும். வெளிப்படையாக ஒரு மனிதருடைய வெளிப்பு தோற்றத்தை பார்த்து இவர் பொறாமைக்காரர் என்பதாக நாம் சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியாது. ஆனால் உள்ளத்தளவிலே அவர் பொறாமையுடையவராக இருப்பார், உள்ளத்தில் எண்ணிக்கொண்டே இருப்பார். சரி, அவரை எப்படி கண்டுபிடிக்க முடியுமா? லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூன்று அடையாளங்களை சொல்லித் தருகிறார்கள். பொறாமைக்காரர்கள், பொல்லாத பொறாமைக்காரர்கள் யார் என்று சொன்னால் உங்க கூடயே இருப்பாங்க. அவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த பொறாமைக்காரர்களுடைய அடையாளம் என்ன என்பதை நபியினா லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு சொன்ன உபதேசம். மகனே, நீ பொறாமைக்காரர்களுடைய அந்த பொல்லாத குணத்திலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு மூன்று பொறாமைக்காரர்களுடைய அடையாளங்களை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு மனிதர் தன்னுடைய நண்பனை பற்றி அவர் இல்லாத நேரத்திலே குறை சொல்கின்றார் என்று சொன்னால் அவன் பொறாமைக்காரன். முதலாவது நபருடைய அடையாளம் என்ன? தன்னுடைய நண்பர் இல்லாத நேரத்திலே அவரை பற்றி குறை சொன்னால் அவன் உண்மையிலேயே பொறாமைக்காரன். இது பொறாமைக்காரனுடைய அடையாளம், முதல் அடையாளம் என்பதாக லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவதாக, அவனுக்கு முன்னாலேயே அவனை வாயார புகழ்ந்து கொண்டே இருப்பான். உங்க கண்ணுக்கு முன்னால ஒருத்தவங்களை அதிகமா புகழ்றான்னு சொன்னா அவன் பொறாமைக்காரன் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு அடையாளமிட்டு காட்டுகிறார்கள். இரண்டாம் நபர். முதல் நபர் யார்? நீங்கள் இல்லாத பொழுது உங்களை பற்றி குறை சொல்லக்கூடியவர். இரண்டாவது நபர் யார்? உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் உங்களை புகழக்கூடியவர். எப்ப பார்த்தாலும் புகழ்வார். உங்களை மாதிரி வருமா, நீங்க எப்படி ஆள் தெரியுமா, நீங்க எவ்வளவு உதவி செய்றீங்க தெரியுமா என்பதாக உங்களை ஒரு மனிதர் உங்களுடைய கண்களுக்கு முன்னால் உங்களுக்கு முன்னால் புகழ்ந்தால் அவன் நிச்சயமாக பொறாமைக்காரன். பொல்லாத குணம் கொண்ட பொறாமைக்காரன் என்பதாக நபினா லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவதாக, அவருக்கு ஏதாவது கவலை துன்பம் என்பதாக ஒன்று வந்துவிட்டால் அவன் உள்ளத்தால் மகிழ்ச்சி அடைவான். நமக்கு ஏதாவது ஒரு கவலை வந்துருச்சுன்னு வைங்க, பார்த்த உடனே அவன் உள்ளத்தால் கவலை கொள், உள்ளத்தால் சந்தோஷம் அடைவான். ஆனா வெளியே தெரியாது. அப்பாடா, நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம், அது நடந்துருச்சு. அதான் உதாரணம் சொல்லுவாங்க இல்லையா, இப்பொழுதெல்லாம் நமக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது புழக்கத்தில் இருக்கக்கூடியதை பற்றி நாம் பேசினால் புரியும். ஒருத்தர் என்னுடைய மொபைல்ல இப்ப இந்த வாட்ஸ்அப்ல எல்லாம் இந்த ஸ்டேட்டஸ் ஒண்ணு வைக்கிறேன் பாருங்க, அது நம்மளுக்குள்ள நிறைய பழக்கமாயிடுச்சு. ஒருத்தர் அந்த வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறார். என்ன வைக்கிறாரு? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்ச வேண்டிய காசால ஒரு புதிய பைக்கை வாங்கிட்டேன், புது பைக் வாங்கிட்டேன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வைக்கிறார். வச்ச மறுநாள், அதுக்கு மறுநாள் 2-3 நாளையில அவருக்கு உடம்புல என்னெல்லாமோ பண்ணுது, தலைவலி, காய்ச்சல், உடம்பு வலின்னு நிறைய அவருடைய உடல் நிறைய மோசமாயிருக்கு. போய் டாக்டர்கிட்ட போய் பாக்குறாரு, அங்க போய் பாக்குறாரு, இங்க போய் பாக்குறாரு, குறைஞ்ச பாடில்லை. 2-3 நாள் ஆன பிறகு ஒரு கல்வி கற்ற அறிஞர் இடத்துல, ஞான இடத்துல போய் கேட்கிறார், இந்த மாதிரி நடந்துச்சு, எப்ப இருந்து நடந்துச்சு? ஒரு 2-3 நாளா இந்த மாதிரி இருக்குது. அப்படியா, எந்த நேரத்துல இருந்து? நான் ஒரு புது பைக் வாங்கினேன், அந்த பைக்கை ஸ்டேட்டஸ்ல வச்சு அதுல இருந்து தான் இப்படி இருக்கு. அப்ப அவர் சொன்னார், உனக்கு எந்த மருந்தும் தேவையில்லை, அந்த நோய் எதனால் வந்ததோ அதன் மூலமாகவே தீர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த அறிஞர் சொன்னார், இப்ப போய் அதே ஸ்டேட்டஸ்ல நீ வை, நான் புதிதாக வாங்கிய பைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, விபத்துக்குள்ளாயிருச்சுன்னு வையின்னு சொல்லி சொல்லி விடுறார். இவர் போய் அதே போல நான் வாங்கிய புதிய பைக் விபத்துக்குள்ளாயிடுச்சு சொல்லி வச்சுட்டார். வச்ச மறுநாள், அதுக்கு மறுநாள் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிரு. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த ஸ்டேட்டஸை பார்த்த சொந்தக்காரர்கள் அவர்களுடைய அந்த பொறாமையின் காரணத்தினால் இது நடந்தது என்பதாக எண்ணக்கூடிய அளவிற்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொறாமைகள் இப்படித்தான் பரவி கிடக்கிறது. இதைத்தான் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒருவர் மற்றொருவர் மீது பொறாமை கொள்ளாமல் இருக்க வேண்டும். இவர் உள்ளத்திலே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க சொந்தக்காரங்களா, அவருக்கு ஒரு நல்லது நடந்துச்சு, புது பைக் ஒண்ணு வாங்கிட்டார், ஐயோ அதுக்குள்ளேயுமா வாங்கிட்டா, எப்படி வாங்கினா நமக்கு எப்படி இவ்வளவு காசு வந்துச்சு என்கின்ற பொறாமை குணம் இவருடைய உள்ளத்திலே தோன்றிய காரணத்தினால் அவருக்கு இது போன்ற நோய்கள் வந்துவிட்டது என்பதாக எண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு பொல்லாத பொறாமை என்று சொல்லக்கூடிய நோய் குணம் நம்மிடத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதைத்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. நீங்கள் இதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
பொல்லாத பொறாமை என்பது ஒருவர் மற்றொருவர் மீது வைக்கக்கூடாத செயல், வைக்கக்கூடாத குணம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கிறது. ஆனால் ரெண்டுல மட்டும் நீங்க பொறாமை கொள்ளலாம். ரெண்டு விஷயத்துல மட்டும் உங்களுக்கு பொறாமை என்பது கூடும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறார். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். என்ன? ஒன்று, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மனிதருக்கு அழகிய ஈமானை, இஸ்லாத்தை கொடுத்து விட்டார். அருள்மறை குர்ஆனை நன்றாக ஓதுகிறார், அதனுடைய முழு விளக்கங்களையும் தெரிந்து கொண்டார், அதன் பிரகாரம் சரியாக வழி நடந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து பொறாமைப்படுங்கள், அவரை பார்த்து பொறாமைப்படுங்கள். அது இந்த இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்கிறார். இரண்டாவது நபர், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மனிதருக்கு பொருட்களை வாரி வாரி வழங்கியிருப்பார், பெரும் செல்வந்தராக இருப்பார். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி அந்த மனிதருக்கு கொடுத்தானோ அதே போல இந்த மனிதர் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல, அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், ஏன் தெரியுமா? ஏழைகளுக்கு கொடுக்குமாறு என்னை பணித்தான், அதற்காக வேண்டி நான் கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன் என்கின்ற நல்ல எண்ணங்களோடு, நல்ல எண்ணத்தோடு யார் மற்றவர்களுக்கு பொருட்களை தான தர்மங்கள் உதவிகள் செய்து கொண்டே இருக்கிறாரோ அவரை பார்த்து நீங்கள் பொறாமைப்படுங்கள். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த இரண்டு விஷயத்தை தவிர வேறு எதிலேயும் பொறாமை கொள்வதை இந்த இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டித்து நம்மை எச்சரிக்கை செய்கின்றது கண்ணியத்திற்குரியவர்களே. ஆகவே இந்த பொல்லாத பொறாமை குணம் என்பது எல்லா அளவிலேயும் நமக்கு சொர்க்கத்திற்குரிய நல்ல அமலை கற்றுத் தராது என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கெட்ட குணமான இந்த பொல்லாத பொறாமை என்று சொல்லக்கூடிய குணத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருளி எந்த எண்ணம் எல்லாம் எந்த குணம் எல்லாம் சொர்க்கத்திற்கு நம்மளை இழுத்துச் செல்லுமோ அந்த குணமுடையவர்களாக, அந்த நற்குணமுடையவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லொருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.